ரிஷபராசிக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்க போகுது ஐயா? ஃபைனான்சியல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனை, அதாவது பொருளாதார வீழ்ச்சியில் இருந்து வந்த பிரச்சனை. பொருளாதாரம் என்பது எல்லாருக்கும் பெரிய பெரிய ஜாம்பவான் அதிபர்களாம் கிடையாது, நம்மளுக்கே சேர்த்து சொல்கிறேன். ரிஷபராசிக்காரங்க யார் இருந்தாங்களோ எந்த அளவுக்கு போன மாதம் 2 மாதங்கள் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு சைலண்டில் வந்துடும். அந்த அளவுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக சூரியனுடைய நிலைப்பாடு தான் பங்குனி மாதமே. சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கான அமைப்பு தான். கடைசினா கடைசி தான். பங்குனி என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல வருகின்ற காலத்தில் இந்த குரு பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், சூரியன் இருக்கக்கூடிய இடத்துலையும் அவரோடு இருக்கக்கூடிய 4 கிரகங்களுடைய அமைப்பு, புதன் பகவான் நம்ம 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 5ஆம் அதிபதி அவர் தான். 2 என்பது வருமானம், வருமானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மனைவி சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், அதெல்லாம் பார்த்துங்க. மற்றபடிலாம் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதமே அவரே வக்கரம் சார்ந்த விஷயங்களும் நிவர்த்தி அடையக்கூடிய காலமும் வரதால் பயப்படணும் அவசியம் இல்லை. அதாவது பிரச்சனையில் நோய் கடன் எதுவும் தீர்க்க முடியாமல் இருந்தால் இந்த மாதம் அதெல்லாம் தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. பெரிய மாற்றம் எதிர்பார்க்கலாம். திருமண பந்தத்துக்காக நாட்கள் இருக்குது, இது மாதிரி குழந்தை பேர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கும் ஏற்புடைய காலமாக வருதுங்க. இந்த பங்குனி மாதம் நல்ல நிகழ்வுகளும் நல்ல ஏற்றமும் தருகின்ற மாதமாக அமையும். நல்லதே நடக்கும்.